நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தோராவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, kanyakumari மாவட்டத்தில் உள்ள ஒரு பர்டிகுலர் ஏரியாங்க. ஏரியா வந்து குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி சொல்லலாம், ஆனா nagarkovil அருகே அப்படின்னு சொல்லி தாங்க முடிச்சிருக்கிறாங்க. இந்த nagarkovilலிருந்து சரியா ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் இசக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாதஸ்வர வித்வானுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டங்கள்ல வந்து இரவு தன் வேலையை முடித்து விட்டு வீடு திரும்பும் வழியில் ஒரு குளத்துங்கரையை வந்து தாண்டும் இடத்தில் அவருக்கு நடந்த ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தோராவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரிலாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பதிவிட்டுட்டு வாரோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து kanyakumari மாவட்டத்திலிருந்து சரியாக ஒரு பர்டிகுலர் ஏரியாங்க, குறிப்பாக nagarkovilலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் தாங்க இசக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாதஸ்வர வித்துவானுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டங்கள்ல தனது நாற்பத்தி ரெண்டு வயதுல வந்து இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் இரவு வீடு திரும்பும் வழியில் நடந்திருக்குது. யார் இந்த இசக்கி? நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது வந்து இசக்கி அவங்களுடைய பையன் மனோஜ்குமார் அவங்க தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது அவர் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இசக்கி அவங்க குடும்பத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பூர்வீகம் வந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தாங்க. தன் தொழில் வசதிக்காகவும் தன் பையனின் படிப்பிற்காகவும் வந்து அந்த kanyakumari அந்த பகுதியை வந்து தேர்வு செஞ்சு போறாங்க. அந்த nagarkovil அந்த பகுதியை வந்து தேர்வு செஞ்சு போறாங்க. அந்த ஏரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக வந்து nagarkovil kanyakumari வந்து ஒரு ஃபாரஸ்ட் போன்ற தோற்றத்தில் தாங்க இருக்கும். கேரளா போன்ற ஒரு அடர்ந்த வனப்பகுதியோட நல்ல அருமையாகத்தான் இருக்கும். ஒரு இன்டீரியர் ஏரியால தான் அவங்க வந்து குடியேறி போறாங்க. சுத்தி வந்து மலங்காடுகள் மாதிரியும் ஏகப்பட்ட கம்மா குளங்கள் வந்து இதெல்லாம் இருக்குதுங்க. அந்த பகுதியில தான் ஒரு இன்டீரியர் ஏரியாக்குள்ளதான் குடியேறி போறாங்க. இவங்க தொழில் வசதிக்காகத்தான் அந்த பகுதிக்கு போறாங்க. தன் பையனே வந்து அந்த க kanyakumari பகுதியில ஒரு கல்லூரியிலையும் சேர்த்து நல்லா அருமையா படிக்க வச்சு நல்ல முறையில தாங்க வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
இவங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இரவு வந்து சரியா ஒரு ஏழு மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல வந்து பேருந்து வசதிகள் எதுவுமே தெளிவாக கிடையாதாங்க. ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் பேருந்து வருவாங்க, வந்து போகுமா, அங்க இறங்கி நடந்து போவதுதான் வழக்கம். இப்படி தாங்க இருந்து வருது. ஏற்கனவே வந்து ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் அந்த பகுதியில வந்து இருக்குதாங்க. அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து குறிப்பிட்டு ஒரு சில வாகனம் தான் நிற்குமா. அந்த பகுதியில வந்து ஆட்டோ இருந்ததுன்னா ஆட்டோ பிடிச்சி வீடு வந்து சேருவது, இல்லை அப்படின்னா கொஞ்சம் முன்னக்கூட்டியே வீட்டுக்கு கிராமத்திற்கு வருவது, இப்படித்தான் இருந்து வருது. அப்படி இல்லைன்னா அந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள நடந்து ஒத்தைக்குத்தான் வரணுமாங்க. இது போலதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டங்கள்ல வந்து நாதஸ்வர வித்துவான் ஆகி அந்த இசைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனது நண்பர்களுடன் வந்து பக்கத்து கிராமத்திற்கு வந்து வேலையாக வந்து போயிருக்கிறாங்க. அப்படி போன இடத்துல வந்து வேலையெல்லாம் முடிந்து இரவு வீடு திரும்பும்போது வந்து மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆயிருச்சு. இவங்க வந்து என்ன பண்றாங்க, பேருந்துல வந்து இறங்கி அவங்க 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 கிராமத்திற்கு கலைந்து போகும்போது வந்து இசைக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆட்டோ எதுவும் பிடிக்கலாமா அப்படின்னு பாக்குறாங்க. அவங்க நேரத்துக்கு அந்த இடத்துல ஆட்டோ இல்லை. சரி ஒரு நாலு கிலோமீட்டர் தானே நம்ம நடந்து போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவுக்கு வந்து இவங்க வந்து குடியேறிய கொஞ்ச நாள்ல தாங்க இந்த சம்பவம் நடக்குது. அதனால அந்த ஏரியா பற்றி சரியாக வந்து இவருக்கு வந்து தெரியாத காரணத்தினால நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் நாதஸ்வரத்தை வந்து தோல்ல மாட்டிக்கிட்டு அப்படின்னு நடந்து போறாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போகும்போது வந்து ஒரு குளம் வந்து இருக்குதுங்க. அந்த குளத்திற்கு அருகே வந்து ஒரு நல்ல ஒரு அரச மரம், ஒரு அடர்த்தியான அரச மரம் எல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட மரங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த கரை ஓரத்துல நடந்து போகும்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரவு சரியா ஒரு பதினோரு மணிக்கு மேல பதினொன்னு முப்பது கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து அங்க வந்து துணி துவைத்து கொண்டிருப்பது போல வந்து தெளிவாக வந்து இவர் பாக்குறாரு. இவருக்கு வந்து ஒரு சந்தேகம், இந்நேரத்துக்கு வந்து யார் வந்து இந்த கம்மால வந்து இந்த குளத்துல வந்து துணி துவைச்சு குளிக்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே லைட்டா பாத்துக்கிட்டு வராங்க. ஆனா அவருக்கு இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்கத்துல அந்த குளத்திலிருந்து சரியா வந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர்ல வந்து கலக்கம் கலக்கமாக வந்து ஒரு அஞ்சாறு வீடுகள் இருக்கு. அப்ப அந்த வீட்டுல இருந்தா யாராவது வந்து குடி இந்த மாதிரி குளத்துல வந்து துணி துவைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினைச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இவர் பார்வையை வந்து அந்த குளத்தை நோக்கி தாங்க போகுது. இந்நேரத்துக்கு துணி துவைக்கிறாங்களே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே போறாங்க. இவர் வந்து அங்க பார்க்கும்போது வந்து அந்த பெண்மணியின் தோற்றம் வந்து தலைமுடியை விரித்து போட்டு துணி துவைச்சுக்கிட்டு இருப்பது போலதான் தெரிய வருது. ஆனா இதுல வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு டீப்பா ஒரு அழுகுரல் சத்தம் மாதிரியும் லைட்டா கேக்குது. வீட்டுல எதுவும் சண்டை போல, குடும்பத்துல ஏதோ பிரச்சனை போல, அதனாலதான் இந்நேரத்துக்கு வந்து இந்த கரையில வந்து உட்கார்ந்து துணி துவைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கோல அப்படிங்கிற மாதிரி தாங்க இவர் நினைச்சுக்கிட்டு அப்படியே போறாரு. இருந்தாலும் இவருக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது இருக்கும் இல்லையா, அந்த ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே போகும்போது வந்து அந்த பெண்மணி வந்து தலையை அப்படி திருப்பி இவரை பார்ப்பது போல தெரிஞ்சிருக்குதுங்க. அப்ப இவருக்கு வந்து உடலெல்லாம் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, அது ஒரு சாதாரண பெண்மணியின் தோற்றத்துல இருப்பது போல தெரியலங்க. ஒரு கருகருன்னு ஒரு பெண்மணி தலைமுடியை விரிச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கோலத்துல வந்து ஓங்காரமா அழுதுகிட்டு இருப்பது போல மட்டும்தாங்க தெரிய வருது.
இவர் கையில இருக்கக்கூடிய நாதஸ்வரத்தை வந்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டு விறுவிறுன்னு அப்படியே நடந்து போறாருங்க. ஏன்னா இவருக்கு மனசுக்குள்ள வந்து ஏதோ ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சு, சிங்க் ஆகிக்கிடுச்சு, இது சம்திங் ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே போறாருங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது வந்து பின்னாடி பக்கத்துல இருந்து மூச்சு வந்து பெருமூச்சு விடுவது போல வந்து இவர் காது கிட்ட வந்து தெரிய வருது. பின்னாடி திரும்பியே பார்க்கலையாங்க. இவர் மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இவருக்கு வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக சிவசூடலை தாங்க இவருக்கு இஷ்ட தெய்வம். அந்த சிவசூடலையை நினைச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போறாருங்க. முருகனே வந்து நல்லா மனமுருக வேண்டுவாராங்க. அந்த ஒரு காரணத்தினால முருகனே வந்து வேண்டிக்கிட்டே வந்து அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தாண்டின உடனே வந்து அந்த ஒரு கலக்கம் கலக்கமாக வீடுகள் இருக்கும்னு சொன்னோம்ல, அதுக்கு அடுத்து வந்து ஒரு இசக்கியம்மன் கோயிலும் ஒண்ணு உள்ளதுங்க. அவருக்கு வந்து அந்த இடத்துக்கிட்ட வரும்போது எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல, நார்மலாக இருப்பது போல தெரிஞ்சிருக்குது. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாருங்க. மறுபடி வந்து அந்த இசக்கியம்மனை வழி விட்டுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து மறுபடி ஒரு வாழைத்தோப்பு மாதிரி இருந்திருக்குதுங்க. அந்த வாழைத்தோப்பு மாதிரி இருக்கக்கூடிய ஏரியா கிட்ட போகும்போது வந்து இவருக்கு வந்து கருக்குன்னு தோணி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மறுபடி வந்து மூச்சு காத்து வந்து பலமா வந்து பின்னாடி இருந்து விடுவது போல தெரிஞ்சிருக்கு. இவர் காது கிட்ட வந்து கடவுளை நினைச்சுக்கிட்டு முருகப்பெருமானையும் அந்த சிவசூடலை ஆண்டவரையும் நினைச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து குறுக்க நெடுக்க வந்து ரோட்ல வந்து அங்கும் இங்குமாக வந்து ஒரு பெண்மணி வந்து நடந்து போவது போல வந்து தெளிவா தெரியுது. இவர் ஒரு நிமிஷத்துக்கு மேல அந்த இடத்துல நின்னுட்டாரு. இப்ப நம்ம திரும்பி மறுபடியும் அந்த இசக்கியம்மன் கோயில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கு போயிருவோமா இல்ல கடந்து போயிருவோமா, இது யாரோ ஒண்ணு, இது மனிதரே கிடையாது, இது வேற ஏதோ ஒண்ணு அப்படிங்கறது வந்து இவருக்கு தெளிவா தெரிஞ்சுக்கிடுச்சு. அந்த இடத்துல நாதஸ்வரத்தை வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு தன் கடவுளை நினைத்து வேண்டிக்கிட்டு இருக்காருங்க. இதுல இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர் கொஞ்சம் தைரியமான நபராகவும் இருக்கிறாங்க. இவர் இந்த நாதஸ்வர வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் ட்ரிங்க்ஸும் பண்ணியிருக்கிறாருங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து கொஞ்சம் பயம் இருந்தாலும் வெளியில காட்டாம வந்து தைரியமா எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு கொண்டாருங்க. அந்த நாதஸ்வரத்தை கட்டியா புடிச்சுக்கிட்டு மறுபடி வந்து அந்த சிவசுடலை முருகன் அந்த இசக்கியம்மன் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கண்ணை திறந்து பாக்குறாருங்க. அதற்கப்புறம் வந்து அந்த பெண்ணின் உருவம் அங்க இல்ல. சரி, நம்மளை தொடர்ந்து வந்தது விட்டுருச்சு, இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தானே, நம்ம இழுத்து போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் வெரசா நடந்து போறாருங்க. வேகமா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து மறுபடி வந்து இவரை வந்து பின்தொடர்வது போல தெளிவா தெரியுது. ஓங்காரமா ஒரு அழுகுரல், பெண்மணி வந்து அப்படியே ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு பின்னாடி வருவது போலயே இருந்திருக்குதுங்க. இதை நினைச்சுக்கிட்டு என்னடா இது பின்னாடி திரும்பி பார்க்கலாமா, என்ன ஏது, இது உண்மையிலே பெண்மணி தானா, இல்லை இது வித்தியாசமா தான் இருக்குது, முன்னாடி வருது பின்னாடி வருது அப்பைக்கப்ப மறைஞ்சு போயிருது, இப்படி ஓங்காரமா அழுதுகிட்டு வருது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் கேள்விகளோட அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காருங்க. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போன உடனேமே வந்து ஒரு அம்மன் கோயில் மாதிரி வந்து தெளிவா தெரியுதுங்க. அந்த அம்மன் கோயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பகவதி அம்மன் கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த பகவதி அம்மன் கோயில் வாசல்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டாராங்க. உட்கார்ந்துட்டு என்னதாயே இப்படி நடக்குது எனக்கு இன்னைக்குன்னு பார்த்து, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நான் இப்படி வந்து சிக்கிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயிடம் வந்து வேண்டிட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அதற்கப்புறம் அங்கும் இங்கும் பாக்குறாங்க, யாருமே கிடையாது. சரி, இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளதானே இருக்குது, நம்ம கொஞ்சம் இழுத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவதி அம்மனை வந்து மனமுருக வேண்டிட்டு மறுபடியும் வந்து வேகமா நடந்து போக ஆரம்பிச்சிட்டாருங்க.
இவருக்கு வந்து பின்னாடி வந்து அதற்கப்புறம் பின்தொடர்வது போல இல்லைங்க. ரெண்டு மூணு கோயிலை தாண்டினதுக்கு அப்புறம் இவர் கிராமமும் வந்துருச்சுங்க. அப்படியே வரிசையா விறுவிறுவிறு நடந்து அவங்க கிராமத்துக்கிட்ட போறாங்க. இதுல இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வீட்டுக்கிட்ட போகும்போது வந்து நாய்கள் வந்து ஏகப்பட்டது வந்து அந்த தெருவுல வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பாதுகாப்பாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நாய்கள் வந்து ஓங்காரமா வந்து இரவு நேரத்துல இவரை பார்த்து பயங்கரமா குலைக்க ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு கொஞ்சம் பயமே கொடுத்துருச்சு. என்னடா இது, இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி வந்தா வந்து இத்தனை நாய் கிடக்குது, இப்படி வந்து ஆக்ரோஷமா நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா இவரை வந்து எதுவுமே செய்யலைங்க. இவருக்கு பின்னாடி போய் நின்றுதான் அப்படியே குலைச்சு குலைச்சு விரட்டுவது போல இருக்குது. இவர் வீட்டுக்கிட்டே நெருங்கி வந்துட்டார் இல்லையா, அந்த ஒரு காரணத்துல அத்தனை நாய்கள், ஒரு நாலஞ்சு நாய்கள் வந்து இவரை சுத்தி வளைச்சுக்கிட்டு இவரை ஒன்றும் தாக்கலங்க. ஆனா இவருக்கு பின்னாடி வந்து குலைச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பர்டிகுலர் ஏரியாவை பார்த்து இருட்டை பார்த்து அந்த இருட்டை பார்த்து குலைச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து சத்தம் வந்து வீட்டுக்குள்ள கிட்ட அவங்க மனைவி வந்து எந்திரிச்சு வெளியில வராங்க. பையனும் வந்து மனோஜ்குமார் அவங்களும் வந்து எந்திரிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க மனைவி வந்து எந்திரிச்சு வந்து யாருன்னு சொல்லி ஜன்னலை திறந்து பார்க்கும்போது தன் கணவர் வெளியில வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு. அந்த பர்டிகுலர் ஏரியாவை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதவை திறந்து, என்னங்க இங்க இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க, ஒன்னும் சீக்கிரம் வரேன் அப்படின்னு சொன்னீங்க, இல்லைன்னா அதிகாலையில தானே வரேன் நீங்க அப்படிங்கும் போது நடந்தேவா வந்தீங்க அப்படிங்கும் போது ஆமாதான் நடந்தே தான் வந்தே, வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாருங்க. வீட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு முகமெல்லாம் வந்து வேர்த்து விறுவிறுத்துருச்சுங்க. ஒரு படபடப்பு வந்துருச்சு. ஆனா எதுவுமே நடந்த விஷயத்தை வந்து வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. அதற்கப்புறம் சாப்பிடுங்க அப்படிங்கும் போது நான் சாப்பிட்டு தான் வந்தேன், படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறையில வந்து படுத்து தூங்கியிருக்காங்க. காலையில வந்து நார்மலா வந்து எந்திரிக்கிறாருங்க. எசைக்கு அவங்களால எந்திரிக்கவே முடியலைங்க. அடிச்சு போட்ட மாதிரி வந்து உடல் வந்து பயங்கரமான வலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மேற்கொண்டு வந்து பயங்கரமான ஒரு காய்ச்சல் இருக்குதுங்க. அந்த காய்ச்சல் வந்து அவங்களுக்கு வந்து விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்திருக்குதுங்க. வீட்டுல வந்து எதுவும் சொன்னா பயந்துருவாங்க அப்படிங்கிற காரணத்தினால வந்து ஒண்ணுமே சொல்லலையாங்க. அவங்க இஷ்ட தெய்வமாக அந்த சுடலை மாடனையும் வந்து மேற்கொண்டு முருகப்பெருமானை வந்து வணங்கிக்கிட்டு வந்து அப்படியே பொழுத கடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து நாட்களாக வந்து அவங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஃபீல் ஒண்ணு உண்டாயிருக்கு. அவருக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க குடும்பத்துல உள்ள அவங்க மனைவிக்கு மனோஜ்குமார் அவங்க பையனுக்கும் வந்து வீட்டுக்குள்ள வந்து யாரோ இவங்களை மீறி ஒரு துஷ்ட சக்தி வந்து உலா வருவது போல வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளேயே தோணி இருக்குதுங்க. ஏன்னா அந்த மாதிரிதாங்க இருந்து வந்துகிட்டே இருக்கு. இவருக்கும் வந்து காய்ச்சல் விட்டு விட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனைக்கு கூட்டு போனாலும் வந்து இவருக்கு வந்து சரியாயிருமாங்க. வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துல மறுபடி காய்ச்சல் வந்துருதான். இப்படி மாறி மாறி வந்து படாத பாடுபட்டிருக்காங்க. ஒரு நாலைந்து நாட்கள் கழித்த உடனே தான் இவருக்கு வந்து மனசுக்குள்ள தோணி இருக்கு, இதை இப்படியே விட்டோம்னா நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் ஏதாவது பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இரவு நேரங்கள்ல வந்து அவங்க வீட்டுக்கு வெளியில நாய்கள் வந்து பயங்கரமா குலைப்பதும், மேலும் அவங்க ரூம்குள்ள வந்து இவங்க மட்டும் இருப்பது போல இல்லாம வேற யாரோ மூன்றாம் தரப்பு நபர்களும் வந்து யாரோ இருப்பது போல எல்லாம் வந்து இவங்க மனசுக்குள்ள தோன்ற காரணத்தினால வந்து நடந்த விஷயத்தை வந்து தன் மனைவிட்ட வந்து எடுத்து சொல்றாங்க. இந்த மாதிரி நான் வரும்போது எனக்கு இப்படி எல்லாம் சம்பவம் நடந்ததுமா, அந்த ஒரு காரணத்தினாலதான் எனக்கு மறுநாளே காய்ச்சலும் வந்திருக்குது. இப்படி நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்து என்னென்னவோ நடக்குது. இரவு நேரத்துல நம்ம வீட்டை சுத்தி என்னென்னவோ பயங்கரமா நாய்கள் குலைப்பது, பயங்கர சத்தம்லாம் கேட்குது. இதை இதுக்கு மேல விட்டு வச்சா சரிப்படாது, நம்ம சிவசுடலை கோயிலுக்கு போலாமா, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு, பையனையும் நீ காலையில கூப்பிட்டுட்டு நம்ம எல்லாருமே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு வந்து சரியாக வந்து சம்பவம் நடந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சிவசுடலை கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க.
அந்த சிவசுடலை கோயில்ல வந்து பூசாரி வந்து இவருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லணுங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து ஒரு நாதஸ்வர வித்துவானாக இருக்கக்கூடிய காரணங்களால வந்து ஏகப்பட்ட கோயில் குளங்களுக்கு வந்து இவங்க வந்து வாசிப்பதற்காக போனதன் அடிப்படையில வந்து அவர் ஒரு நெருங்கிய நண்பராக இருக்காங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது சரி நீங்க வாங்க, பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரியும் வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு மதிய வேலைக்கு வந்து அந்த கோயிலுக்கு போன உடனே வந்து அந்த சிவசுடலை கோயில் பூசாரி வந்து இவங்க எல்லாரையும் அமர சொல்லிட்டு ஒரு தியானம் மாதிரி இருக்கிறாருங்க. அந்த தியானம் மாதிரி இருந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு இளம் வயது பெண்மணிங்க, எந்த ஆண்டுன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லலாங்க, ஒரு இளம் வயது பெண்மணியை வந்து கற்பழித்து ஒரு ரெண்டு மூன்று பேர் சேர்ந்து அந்த குளத்துக்கரை, அந்த அரச மரம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா, அது இன்டீரியர் ஏரியா தாங்க, அதாவது ஒரு வனப்பகுதி மாதிரி தாங்க இருக்குமாங்க. அந்த பகுதியில வந்து எரிச்சு கொலை பண்ணிட்டாங்க. அந்த பெண்ணின் ஆன்மா வந்து அதுல இருந்து அங்கதான் சுத்துது. ஒத்தைக்கு போற நிறைய பேர் அது பயமுறுத்தி வந்து ஏகப்பட்ட பேரை பொசஸ் பண்ணிருக்கு. மேலும் அந்த குளத்து பகுதியில வந்து ஏகப்பட்ட உயிர் வலிகளும் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து உயிர்களுக்கும் மேல வந்து அந்த குளத்துக்கரையில வந்து நீண்ட காலமா வந்து போயிருக்குது. உன் யோகமா என்னன்னு தெரியலப்பா, நீ வந்து இந்த மாதிரி கையில வந்து ஒரு ஆன்மீக பொருளான அந்த நாதஸ்வரத்தையும் நீ கொண்டு வந்த காரணத்தினாலையும் உனக்கு வந்து அந்த சிவசுடலின் அருளும் இருக்கக்கூடிய காரணத்தினால, முருகப்பெருமான் ஆசி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து உங்களுக்கு அன்றைக்கு இரவு எந்த ஒரு சமாச்சாரம் நடக்கல. உங்களை பின்தொடர்ந்து வந்து உங்களை பொசஸ் பண்ண வந்த ஆன்மாவால வந்து உங்களை நெருங்கி வரத்தான் முடிந்ததே வந்து உங்களை தொட முடியல. அதால வந்து உங்களை எதுவுமே பண்ண முடியல. ஆனா இனி இந்த மாதிரி நீங்க ஒத்தைக்கு போவதை வந்து தவிர்த்திடணும். இனி இரவு நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி தொழிலுக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் முன்னாயே வர பாருங்க, இல்லைன்னா விடிந்த உடனே வர பாருங்க, இல்ல துணைக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு போவதுதான் உங்களுக்கு சேஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. சொல்லி முடித்துட்டு அதற்கப்புறம் வந்து சின்னதாக வந்து ஒரு பூஜை எல்லாம் செஞ்சு ஒரு கருப்பு கயிறு மாதிரி வந்து அவங்க கையில கட்டி விட்டுருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையாங்க. அப்படியே கொஞ்ச நாள்ல வந்து அப்படியே ஒரு நாலஞ்சு நாள்ல வந்து அப்படியே சரியாயிருச்சாங்க. அவங்க வீட்டை சுத்தி எந்த ஒரு amanushyam அதற்கப்புறம் நடக்கலையாங்க. அதற்கப்புறம் இவர் இரவு நேரங்கள்ல வந்து தொழிலுக்கு போனாலும் வந்து கொஞ்சம் வெள்ளனே வருவதை வந்து வச்சிருக்காங்க வாடிக்கையாக. துணைக்கு வந்து யாரையாவது அழைச்சிட்டு போவது அழைத்துட்டு வருவது இது போலதாங்க வந்து வாடிக்கையா இருந்து வந்திருக்காங்க. இந்த சம்பவத்துல இருந்து அதுக்கப்புறம் இவருக்கு வேற எந்த ஒரு சம்பவம் நடக்கல. இருந்தாலும் அந்த ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பகல் நேரத்துல போய் வந்து இருப்பதே வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அந்த குளத்துக்கரையை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவத்தை அனுப்பிய மனோஜ்குமார் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாருங்க, இசைக்கு அவங்களுடைய பையன். மேலும் இவங்க வந்து குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனோஜ்குமாரும் வந்து கல்லூரி போய் வந்து இருப்பது போல வந்து அந்த குளத்து பக்கத்துல போகும்போது வந்து கொஞ்சம் பாதுகாப்பா பயந்து போய் தாங்க இருப்பாராங்க. அவங்களுக்கு தெரிந்த ஒரு சில நண்பர்கள் மூலியமாக வந்து இங்க என்ன நடந்ததுங்கும் போது அந்த பூசாரி, கோயில் பூசாரி சொன்னது போலே வந்து அங்க ஒரு பெண்மணி வந்து நீண்ட காலத்திற்கு முன்பு வந்து கற்பழிச்சு கொன்னதெல்லாம் உண்மைதான். அந்த பெண்ணின் ஆன்மா வந்து அப்பைக்கப்ப அந்த பகுதியில சுத்தி வருவதெல்லாம் உண்மைதான். நாங்களே பல தடவை பார்த்திருக்கோம், எங்க கிராமத்துல வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் சொல்லி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று மறக்க முடியாத ஏதாவது ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இப்ப வரை நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.